Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச திறனாய்வாளர், மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அரசியல் மற்றும் அறிவியல் ஆலோசகராக இருந்த ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இப்ப சீனாவில் உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் கலந்துருக்கிறாங்க, ரஷ்ய அதிபர் கலந்துருக்கிறாங்க, பாகிஸ்தான்னு கிட்டத்தட்ட பெரிய எல்லா நாட்டு அதிபர்கள் பிரதமர்கள்லாம் கலந்துருக்கிறாங்க. சீனால உலகை ரெண்டு வல்லரசுகள் அச்சுறுத்தி கொண்டிருக்கு அல்லது தீர்மானித்து கொண்டிருக்கிறதுங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாம். ஒன்னு america, இன்னொன்னு china. america இப்ப நமக்கு நேரடியா எதிரா இருக்கு, வரி போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல china கிட்ட போய் நம்ம modi கை குலுக்குறார், ரஷ்யா புதினும் நானும் கை குலுக்குறேன்னு கை குலுக்குறாங்க. இந்த முக்கோண உறவை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஏதோ ஒரு அமெரிக்க எதிர்ப்பு அரசியல் புள்ளியில் இணைவாங்களா? இது யாருக்காவது பலன் தருமா? இல்ல china america மீது இருக்கக்கூடிய தனது வர்த்தக போட்டியை இந்தியா மாதிரி நாடுகளை வச்சு பயன்படுத்திக்குமா? இதை எப்படி பார்க்கணும்? ஏன்னா ஏற்கனவே அந்த ஆபரேஷன் சிந்தூர் இதெல்லாம் நடத்துனாங்க, அதுவே வந்து china தான் பாகிஸ்தானுக்கு பேக்ல இருந்துச்சுன்னு நீங்களே நம்ம இதுல நேர்காணல் நிறைய சொன்னீங்க. நம்மகிட்ட உள்ள ஏவுகணையெல்லாம் சோதிச்சு பார்த்துட்டாங்க அப்படின்லாம் சொன்னீங்க. இப்போ வரையும் கூட அதுல வந்து இந்தியா தரப்புக்கு சார்பாலாம் china எதுவுமே கருத்து சொல்லலை. இந்த நிலையில் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? இதை இந்தியா ராஜதந்திரமா பயன்படுத்திக்கணுமா, இல்ல china பயன்படுத்திக்குமா? ரஷ்யாவுடைய மூவ் எப்படி இருக்கும்? இதை எப்படி பாக்குறீங்க?
இது எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல வேண்டியது நம்ம ட்ரம்ப்புக்கு தான். ட்ரம்ப் தான் இத்தனை பேரை ஒன்னா சேர் சேர்ப்பதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்.
ம்.
ட்ரம்ப்பினுடைய அக்ரஸிவ் america ஃபர்ஸ்ட் பாலிசி தான் இந்த டாரிஃப் விதித்து விதித்து மற்ற நாடுகளை வந்து தண்டிக்கக்கூடிய சூழலை உருவாக்கியது திரு ட்ரம்ப் அவர்கள். ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு ஒரு பெரிய தேர்தல் பிரச்சாரமே பண்ணாரு modi போய், என் நண்பர் ட்ரம்ப் என்று சொன்னார்.
ஆமா.
அப்ப ஆனா ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பிரசிடென்ட் ஆன உடனே பல்வேறு நாட்டு தலைவர்கள் ட்ரம்பை சென்று சந்தித்தார்கள். ட்ரம்ப் அவர்களையெல்லாம் வாசல் வரை வந்து வரவேற்று சென்று திரும்பவும் வாசல் வரை வந்து வழி அனுப்பினார், modiயை தவிர. modiக்கு மட்டும் அவருடைய கீழே வேலை பார்க்குற state of secretary of state அனுப்பி ஒரு லேடியை அனுப்பி வரவேற்று அதே லேடியை வச்சு வழி அனுப்பி விட்டார். அப்ப என்னாச்சு அப்படின்னா வந்து அமெரிக்க அதிபருக்கு வந்து ட்ரம்ப் நண்பர் என்று சொன்னதெல்லாம் இன்னைக்கு ஒண்ணுமில்லை என்று போய்விட்டது. ஏனென்று சொன்னால் அமெரிக்க அதிபருக்கு வர்த்தகம் ஒன்றுதான் முக்கியம், அமெரிக்க அதிபருக்கு ட்ரேடு ஒன்றுதான் முக்கியம், அமெரிக்க அதிபருக்கு நோபல் பிரைஸ் தான் முக்கியம்.
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அவர் கரெக்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
<laughs>
அப்ப இன்றைக்கு இந்த சைனாவில கூடிய Shanghai cooperation organisation S C O உருவானதுக்கு காரணம், இந்த பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றாக இணைவதற்கு காரணம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான்.
ம்.
அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்ல வேண்டும். நம்ம வந்து நம்ம எத்தனையோ விஷயங்கள்ல வந்து america வோட வர்த்தகம் பண்றோம், ரஷ்யாவோட வர்த்தகம் பண்றோம், யூரோப்பியன் யூனியனோட வர்த்தகம் பண்றோம், எல்லாரும் வர்த்தகம் பண்றோம். அப்ப இந்தியா வந்து வர்த்தகத்துல இவங்களோட வேறுபாடு காமிக்கல. ஆனால் இந்த வர்த்தகத்துல அதிக வரி விதிக்கிறது என்று சொல்லி இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் us இம்போர்ட் டாரிஃப் போட்டாரு. ரஷ்யாவோட ஆயில் வாங்குறத நிறுத்தல அப்படின்னா இன்னொரு இருபத்தஞ்சு பர்சன்ட் போடுன்னு சொல்லி இப்ப ஐம்பது பர்சன்ட் ஆக்கிட்டாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா வந்து இவர் வந்து அந்த ஒரு அக்ரஸிவ் ட்ரேட் பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ற நேரத்துல china வை எதிர்க்கும் எதிர்க்கும் நோக்கில இவர் இந்தியாவையும் எதிர்த்ததின் காரணமாக இன்றைக்கு china, இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகள் வித் இன்க்ளூடிங் பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் ஒன்றாக சேர வேண்டிய காலகட்டத்துல இன்னைக்கு அதுக்கான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சூழலை உருவாக்கியவர் ட்ரம்ப் தான், வேற யாரும் இல்லை, அவர் தான் உருவாக்கினவர். இன்னைக்கு வந்து பிரிக்ஸ்ல வந்து இந்தோனேசியா ஜாயின் பண்ணிருக்கு. First South Asian member of பிரிக்ஸா Indonesia join பண்ணிருக்கு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ்ல வந்து Brazil, Russia, India, China, South Africa இந்த நாடுகள்ல கிட்டத்தட்ட இந்த நா ஐந்து நாடுகளும் சேர்ந்து forty five percent of the global G D P இந்த ஐந்து நாடுகள்ட்ட இருக்கு.
ம் ம்
ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஜிடிபியில நாற்பத்தஞ்சு சதவீதம் ஜிடிபி வந்து இந்த ஐந்து நாடுகள்கிட்டே இருக்கு, நாமினல் ஜிடிபி.
ம்
அப்ப more than fifty percent at P P P okay ரேட்ல. அப்ப majority of the share global பாப்புலேஷன்ல majority இங்கே தான் இருக்கு. China, India, South Africa, Russia and Brazil இவங்கள்ட்ட தான் அதிகமான பாப்புலேஷன் இருக்கு.
ம்
அப்ப இது எல்லாத்தையும் யூனிஃபை பண்றதுக்கு ஃபோர்ஸா சும்மா இருந்துச்சு, பிரிக்ஸ் இருந்துச்சு, போவாங்க, சமிட் போடுவாங்க, பேசுவாங்க, எல்லாம் ஒன்னா செய்வோம்வாங்க, ஒன்னா சேருவோம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படி அப்படியே பேச்சுவார்த்தையோடய போயிட்டே இருந்தது. ஆனா இதெல்லாம் யூனிஃபைங் ஃபோர்ஸ் ஆக்குனது டாரிஃப் தான், america அதிபர் ட்ரம்ப்னுடைய டாரிஃப் தான். அப்ப
இல்ல, பிரிக்ஸ் பிரிக்ஸ் நாடுகள் தான் மொத பிரிக்கா இருந்து அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்து பிரிக்ஸ் ஆகி இப்ப நிறைய பிளஸ் ஆயிருச்சே. பிரிக்ஸ் பிளஸ் தானே இப்ப. ஈரான், சவுதி அரே ஈரான் சவுதி அரேபியாலாம் கூட சமீபத்துல சேர்ந்துச்சுல்ல, அவங்க கூட சேர்ந்தாங்க அதுல கூட்டமைப்புல.
ஆமா ஆமா இப்ப சேர்ந்து சேர்ந்துட்டே வராங்க. ஆசியன் நேஷன்ஸை உருவாக்கி மற்ற நாடுகளையும் அரேபியன் நேஷன்ஸையும் கொண்டு வராங்க.
ஆமா ஆமா ஆமா
இதுல என்னாச்சு அப்படின்னா எல்லா நாடும் பிரேசில் பிரேசிலுக்கு நம்மளுக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா. ம்
ரஷ்யா ரஷ்யா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு பண்ணுது, இந்தியாவுக்கு ஆதரவு பண்ணுது.
ம்
china பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குது, இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்குது. இது இந்த மூணு நம்ம மூணு பேருக்கு இடையில ஏகப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கு. china வந்து தொடர்ந்து வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்து எல்லையில நம்மளுக்கு தொல்லை கொடுத்துட்டு தான் இருக்கு. ஆனா அதே நேரத்துல ட்ரேடை வந்து நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் அத்தனை பேருமே china வளைச்சு வச்சுக்க தான் கையில வச்சுக்கிச்சு. ரஷ்யா வந்து அவங்களுக்கும் சப்போர்ட் பண்றாங்க. பட் இந்தியாவுக்கு மெஜாரிட்டி நேச்சுரல் பார்ட்னர் ரஷ்யா வந்து நம்மளுக்கு நேச்சுரல் பார்ட்னர் ரஷ்யா தான் இனிஷியல் இருந்து, அப்ப ஜவஹர்லால் நேரு காலத்துல இருந்து. ஸோ அவங்களுடைய நியூக்ளியர் பவர் டெக்னாலஜியா இருக்கட்டும், மிசைல் டெக்னாலஜியா இருக்கட்டும், ஏர்கிராஃப்ட் டெக்னாலஜியா இருக்கட்டும், அத்தனையுமே வந்து ரஷ்யா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு.
ஆமா.
ஸோ இது எல்லாமே வந்து அவங்க வந்து இடையில இன்டர்னல் டிஃபரன்சஸ் இருக்கு, இன்டர்னல் கான்ஃபிளிக்ஸ் இருக்கு, நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில சண்டை இருக்கு, அதுக்கு china பின்புலமா இருக்கு, ரஷ்யா வந்து நம்மளுக்கும் ஆதரவு பண்ணது, பாகிஸ்தானுக்கு ஆதரவு பண்ணது, இந்த வருத்தங்கள் இருக்கு. ஆனாலும் இதையும் தாண்டி இன்னைக்கு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வர்த்தகம் ஆறு ஐம்பது எழுபத்தஞ்சு சதவீதம் பாதிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சூழலை உருவாக்கி, அதனால் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய நிலை, ஆயிரக்கணக்கான இண்டஸ்ட்ரீஸ், எம்எஸ்எம்இ செக்டார் மூட வேண்டிய நிலை, பல்வேறு செக்டார் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை இதுக்கு காரணமாக இருந்தது ட்ரம்ப்பினுடைய டாரிஃப். அப்ப இந்த காரணமாக போடுவதற்கு யாரு காரணமா இருக்குன்னா இந்தியாவுக்கு ஒரு காரணமா தான் இருந்திருக்கு இந்த ட்ரஃப் டாரிஃப் விதிப்பதற்கு. ஏன்னா ரஷ்யாவுடைய டீல் வந்து இந்திய மக்களுக்கு பயன்படுவதை விட சில ஒரு ஒரு சில கம்பெனிகள், அதானி அம்பானி போன்ற கம்பெனிகளுக்கு தான் பயன்படுற மாதிரி இவர்கள் பாலிசி இருக்க இருக்கிறதுனால நீ ஒரு தனிப்பட்ட கம்பெனிகளை பயன்படுத்துறதுக்கு நீ வந்து இந்திய மக்களை வந்து நீ ரஷ்யா பக்கம் திருப்புற, அப்ப நீ பண்ணக்கூடாதுன்னு america நான் இந்தியா மேல கோவப்படு கோவப்பட்டு இவ்வளவு வரி விதிக்க வேண்டிய காரணம் என்ன?
ம் ம்
சிங்கப்பூருக்கு பத்து பர்சன்ட் வரி, தமிழ் இந்தியாவுக்கு பதினேழு ஐம்பது பர்சன்ட் வரி, பாகிஸ்தானுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரி, இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் வரி. அப்ப இதெல்லாம் வந்து என்னது அப்படின்னா வந்து இதெல்லாம் பொலிட்டிக்கல், அதாவது எக்ஸ்டர்னல் பாலிசி, அதாவது வெளியுறவு கொள்கையினுடைய தோல்விதான் இந்த இந்த மாதிரியான இக்கட்டான சூழலுக்கு வித்திட்டது. அதே நேரத்துல ஒண்ணு என்னென்ன அப்படின்னா, இவர்கள் ஒழுங்காக பிரிக்ஸ்ல china, ரஷ்யா, இந்தியா, அடுத்து பிரேசில், சவுத் ஆப்பிரிக்கா, அடுத்து வரக்கூடிய நாடுகள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா கிட்டத்தட்ட fifty percent of the G D P நம்ம நம்ம வந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இவர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பார்ட்னர்ஷிப், அதாவது நீங்க வேற ஒன்றும் இல்லை, யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் ட்ரேடு எவ்வளவு அப்படின்னா எயிட்டி பில்லியன் டாலர். ஆனா இன்னைக்கு ரஷ்யாவுக்கு இந்தியாவுக்குள்ள ட்ரேடு எவ்வளவு தெரியுமா? Sixty eight point seven billion dollar. Sixty eight point seven billion dollar ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல.
ம் ம்
நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் ட்ரேடை வந்து நம்ம ரஷ்யாவோட பண்ணுவோம்னு சொல்லி நோக்கி முன்னேறி கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்ப இது வந்து எயிட்டி பில்லியன் டாலர் தான் america வோட பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இங்க வந்து ஆஹ் அங்க வந்து america வுக்கு அது இடிக்குது. அப்ப ரஷ்யாவோட பண்ணுச்சு அப்படின்னா அது ஒரு நீங்க அந்த நேட்டோவுடைய ஃபர்தரன்ஸ், நேட்டோனுடைய எக்ஸ்பேன்ஷன், அப்ப அவங்க us உடைய இன்ட்ரெஸ்ட், இதெல்லாம் வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியாது. அப்ப china வை தாண்டி இந்தியாவை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டாந்தா தான், china வை பகைத்து கொண்டால் இந்தியாவை நம்ம வந்து கண்ட்ரோல்ல கொண்டாடணும். எப்படி கொண்டாடணும்? பணம் கொடுத்து கொண்டாட முடியாது. அப்ப மிரட்டி கொண்டாடணும். மிரட்டி எப்படி கொண்டாடணும்? உனக்கு நான் ட்ரேடு பண்ண மாட்டேன், உன் ட்ரேடு ஐம்பது பர்சன்ட் ஆக்குவேன், உன் பொருளாதாரத்தை சீர்குலைப்பேன், இப்படியெல்லாம் சொல்லிதான் இந்தியாவை தன் வழிக்கு கொண்டாட முடியும். அப்ப அந்த வல்னரபிலிட்டியில மாட்டிக்கொள்ளக்கூடிய அரசாகத்தான் இந்திய அரசு தற்போதைய நிலையில் இருக்கிறது. இன்னைக்கு எந்த அளவிற்கு china வோட நம்ம கைகோர்க்கிறோமோ, எந்த அளவுக்கு வந்து ரஷ்யாவோட கைகோர்க்கிறோமோ, எந்த அளவுக்கு பிரிக்ஸை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்றோமோ, அந்த அளவிற்கு இந்தியா பொருளாதார வல்லரசாக மாறுவதற்கான அடிப்படை விதையை வைக்கணும்.
ம் ம்
அதுக்கு வந்து china வந்து china வுடைய அதிபர் இந்த எஸ்சிஓ சம்மிட்ல ஜி ஜின்பிங் வந்து ஒரு அருமையான விஷனை கொண்டாந்துருக்காரு.
ம்
என்ன vision?
ம்
Multi polar world order, multi polar world order, single unipolar world order இல்ல. அதாவது america வை சார்ந்த யூனிபோலார் வேர்ல்டு ஆர்டரை மாற்றி மல்டி போலார் வேர்ல்டு ஆர்டரை கொண்டு வரணும் அப்படின்றதான் வந்து ஒரு மிகப்பெரிய விஷனை china வுடைய அதிபர் ஜி ஜி ஜின்பிங் வந்து இன்னைக்கு வந்து எஸ்சிஓ சம்மிட்ல விதைச்சிருக்கார். அப்ப அது மட்டும் இல்ல, அது மட்டும் சொல்லிட்டு மட்டும் இல்ல, உடனடியாக எஸ்சிஓ டெவலப்மெண்ட் பேங்க் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. S C O development bank with one point four billion one point four billion பணத்தை கொடுத்து china முதல்ல ஃபர்ஸ்ட் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்டா கொடுத்து பேங்க் லோனுக்கு along with artificial intelligence initiatives, shared governance model, artificial intelligence initiative, shared governance model, இது வந்து லோனை கொடுத்து இதனுடைய பார்ட்டிசிபேட்டிங் கண்ட்ரிஸ் அத்தனை பேருக்கும் நான் எம்பவர் பண்றேன்னு முன் வந்திருக்காரு china வுடைய அதிபர்.
ம்
இதுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸும் equitable technological development, member states எல்லாம் யார் யார் மெம்பர் ஸ்டேட்ஸ்? இந்தியா, இந்தியா வந்து India member state, China, Russia, Brazil, South Africa, இப்ப இந்தோனேஷியா, இப்ப மற்ற நாடுகள்லாம் சேருது. இவங்க எல்லாம் வந்து equal rights to artificial intelligence development and deployment. அப்ப ஈக்குவல் ரைட்ஸ் எல்லாம் அது எல்லாத்துக்கும் ஒரு சம உரிமை.
ஓகே ஓகே ஆ ஆ
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் வந்து நீங்க சொன்னீங்கன்னா அணு ஆயுத போர் ஏற்படுத்தக்கூடிய அழிவை விட, பயோவார்ஃபேர் ஏற்படுத்திய அழிவை விட, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏற்படுத்தக்கூடிய மனித அழிவு, அதாவது மனித ஸ்கில் ஸ்கில்லுடைய அழிவு, வேலை வாய்ப்பினுடைய அழிவு, இது எல்லாத்தையும் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரெவல்யூஷன் வந்து கொண்டாட போகுது.
ம்
இதுல முக்கியமா இருப்பது america. அப்ப இதுல china இன்னைக்கு அட்வான்ஸ் லெவல்ல போயிட்டு இருக்கு. நாங்க வந்து உங்களையும் எங்களோட இணைத்து ஷேர்டு மாடல்ல உலகத்துல நம்ம வந்து போட்டி போட்டு ஒரு சமநீதியை நிலைநாட்டுவோம் அப்படின்ற மாடலை கொண்டாந்துருக்காரு. Symbolism of unity. அப்ப இந்த சமிட் என்னது?
மூணு பேரை ஒன்னாக்கி இருக்கு. ஜி பி ஜி ஜின்பிங்கையும் modi யையும் புட்டினையும் ஒன்னாக்க ஒன்னாக்கி இருக்கு. ஒன்னாக்கி என்ன மெசேஜ் கொடுத்துருக்கு? சாலிடாரிட்டி. இவங்க மூணு பேர் சேர்ந்தால் us ட்ரேட் அக்ரஷனை நாங்க மூணு பேரும் சேர்ந்தா கண்டிப்பா எதிர்ப்போம், ஜெயிப்போம் என்ற ஒரு மெசேஜை வந்து இந்த சந்திப்பை சந்திப்பு உறுதிப்படுத்திருக்கு.
ம், ம்.
இது எந்த அளவுக்கு இந்தியா பயன்படுத்த போகுது, எந்த அளவுக்கு வந்து america வை எதிர்ப்பதில், இந்த பிரிக்ஸை வலுப்படுத்துவதில், எஸ்சிஓ சமிட்டுடைய நோக்கத்தை china வோடு ரஷ்யாவோடு இணைந்து செயல்படுவதில் எந்த அளவிற்கு modi சின்சியரா இருக்காரு, modi யுடைய பியூரோக்ரஸி எந்த அளவுக்கு சின்சியரா இருக்கு, இவர்கள் எப்ப சின்சியரா இருப்பாங்க? கார்பரேட் இன்ட்ரெஸ்ட் பாத்துட்டாங்கன்னா இவங்க america பக்கம் சாஞ்சிருவாங்க, அதானி இன்ட்ரெஸ்ட் பாத்துட்டாங்கன்னா america பக்கம் சாஞ்சிருவாங்க, இந்த இந்த இதுல வலுவா நிக்க மாட்டாங்க.
ம், ம். ம்.
அப்ப இதெல்லாம் பொறுத்துதான் இவங்களுடைய ஜியோ பாலிடிக்ஸை பொறுத்துதான் நம்மளுடைய இந்தியாவுடைய ஸ்டாண்டு china பக்கமும் ரஷ்யா பக்கமும் பிரிக்ஸ் பக்கமும் இணைந்தால்தான் இந்தியா ஒரு பொருளாதார வல்லரசாக வர முடியும்.
ம்.
ஒரு இருபது ஆண்டு காலத்தில் self reliance in critical technologies, அதாவது தற்சார்பை நம்ம அடையணும் அப்படின்னா இந்திய ஆராய்ச்சிக்கு china வை போல, பிரேசிலை போல, ஜப்பானை போல, ஜெர்மனியை போல ஜிடிபியில மூணு சதவீத பணத்தை ஆராய்ச்சிக்கும் R and D innovation and product globally competitive product டெவலப்மெண்ட்டுக்கு ஒதுக்குனா தான் நம்ம பிரிக்ஸினுடைய வலிமையில நம்ம வலிமையான நாடாக, america வை எதிர்த்து நிற்கக்கூடிய நாடாக, china ரஷ்யாவோட வேற்றுமைகளையும் பேதங்களையும் வளர்க்காமல் நெகோசியேஷன்ஸ் மூலமா நம்மளுடைய பார்டர் இஷ்யூவையும் நம்மளுடைய அக்ரஷன், china அக்ரஷனையும் தீர்த்து பக்கத்து நாடுகள்ல வந்து ஒரு நல்லுறவை ஏற்படுத்தி கொண்டு வரக்கூடிய பக்குவம் பன்னெண்டு வருஷமா modi க்கு வரல, இப்ப வருமானு தெரியாது.
ம். ம்.
செய்தால் நல்லது, ஆனா இவர் செய்வாரா என்பது தெரியாது. ஏன்னா இவருடைய external affairs policy is a total failure. அதனால்தான் இன்னைக்கு america விடம் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை. இன்றைக்கு கடைசி காலத்துல போய் மூணு கண்ட்ரி சேர்ந்திருக்கு. இதை ஒழுங்கா நம்ம ஃபேஸ் பண்ண முடியுமா? இதுதான் இந்த பிப்டி பர்சன்ட் டாரிஃப் ஹைக்க எப்படி நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம்? அப்ப இதை வந்து ரெனியூடு டிப்ளமேட்டிக் என்கேஜ்மெண்ட்ஸ் கொண்டாட போறோமா, எக்கனாமிக் டயலாக் கொண்டாட போறாங்களா, இதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க ஒண்ணுமே தெரியல.
ம், ம்.
நான் கூட ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கேன் ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு, ஒரு பதினாறு பக்க ரெக்கமெண்டேஷன் லெட்டர் ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கும் தமிழக முதல்வருக்கும் அனுப்பியிருக்கேன். இதை வந்து எப்படி வந்து இந்த ட்ரேடு பிப்டி பர்சன்ட் ட்ரேட் டாரிஃபினுடைய தாக்கத்தை எப்படி குறைப்பது, எப்படி இந்தியாவை வலிமைப்படுத்துவது, ஷார்ட் டேர்ம் மெஷர் என்ன, மிட் டேர்ம் மெஷர் என்ன, மீடியம் டேர்ம் மெஷர் என்ன, லாங் டேர்ம் மெஷர் என்ன என்பதை பற்றி நானும் என்னுடைய ஆராய்ச்சியின் முடிவாக விளைவாக இந்த recommendations I sent to the finance minister, tagging the prime minister and நம்ம I sent letter to the Tamil Nadu chief minister.
ம்.
So இதெல்லாம் வந்து இவர் ஆயிரக்கணக்கான எக்கனாமிக்ஸ், பட் எனக்கு தெரிஞ்சு இருபது ஆண்டு காலம் அப்துல் கலாமோட பயிற்சி பெற்றதின் காரணமாக எனக்கு தெரிந்த ஒரு சில குறைந்தபட்ச பொருளாதார அடிப்படையும் ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்து என்னுடைய ரெக்கமெண்டேஷனை நான் வந்து என்னுடைய ஆராய்ச்சி சார்ந்த முடிவுகளை வந்து அனுப்பியிருக்கேன். இதுல எனர்ஜியை தவிர்த்து எனர்ஜியை தவிர்த்து logistics, digital infrastructure, artificial intelligence, Arctic exploration, இதெல்லாம் வந்து ஒரு மல்டிபோலார் வேர்ல்டு வந்து எந்த அளவுக்கு வெஸ்டர்ன் டாமினேட்டட் சிஸ்டம்ல இருந்து நம்ம தப்பி வர முடியும் என்பதற்கான ஒரு அடிப்படை இப்பதான் ஒரு ஃபண்டமெண்டல் விதை விதைக்கப்பட்டிருக்கிறது இந்த எஸ்சிஓ சமிட்.
ம்.
இந்த எஸ்சிஓ சமிட்டை எந்த அளவுக்கு சக்சஸ் பண்றாங்கன்றது இந்த நாடுகளின், இந்த கோஆபரேட் பண்ணக்கூடிய நாடுகளின் டிப்ளமேட்டிக் திறத்தையும் நேஷனல் ஸ்பிரிட்டையும் தேசபக்தியையும் நாட்டை வளப்படுத்துவதில், நாட்டை வலிமைப்படுத்துவதில், ஜாதி மத பேதமல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவதில், ஒரு ஈக்விட்டபிள் சொசைட்டியை உருவாக்குவதில், ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டியை உருவாக்குவதில் எந்த அளவிற்கு கமிட்மெண்ட் இந்த நாட்டினுடைய தலைவர்களுக்கு இருக்கிறது என்பது வந்து china அதுக்கு ரெடியா இருக்கு, ரஷ்யா ரெடியா இருக்கு, இந்தியா அதற்கு தயாரா இருக்கா அப்படின்னா ஸ்ட்ரக்சரலா இல்ல.
ம், ம்.
பாலிடிக்ஸ் வேற மாதிரி இருக்கு, பேசுறது வேற மாதிரி இருக்கு, பலிகடை ஆகுவது america வுக்கு பலிகடை ஆகுற மாதிரி இருக்கு, கார்பரேட்டுக்கு கால்ல கார்பரேட்டுக்கு விதை விதைக்கிற மாதிரி இருக்கு.
ம், ம்.
ஒட்டுமொத்த மக்கள் வந்து rich is becoming richer, poor is becoming poor இருக்கு. ஒட்டுமொத்தமாக எக்கனாமிக் பாலிசியை மாத்தணும், நம்மளுடைய அலைன்மெண்ட் டுவர்ட்ஸ் the economic டெவலப்மெண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணணும், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். கொண்டு வந்து கை கொடுத்தால் வலிமை, இரண்டு கை ஒன்று சேரும் பொழுது அது வலிமையான நாடாக இந்தியா உருவாகும். அதே நேரத்துல மைண்ட்ல ஒண்ணு, பேக்ல ஒண்ணு, சிந்திக்கிறது ஒண்ணு, செயல்பாடு ஒண்ணு என்று இருந்தால் கண்டிப்பாக இது வெற்றி பெறாது என்பதை இந்திய அரசும் modi அரசும் modi யினுடைய அதிகாரிகளும் உணர வேண்டும்.
ம். ம். இந்த பிரிக்ஸுங்கிற கான்செப்ட் ரொம்ப ஆண்டு காலமாவே இருக்கு. ஆனாலும் ஒரு டாலருக்கு நிகரான ஒரு நாணயம்னு பல்வேறு முயற்சிகள் அவங்க எடுக்கும் போதெல்லாம் america மிரட்டி மிரட்டி அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. america ஒரு நாடு மீது போர் தொடுத்தா கூட பிரிக்ஸ் நாடுகள் ஒற்றுமையா இதுவரையும் ஒண்ணு சேர்ந்து அதுக்கு குரல் கொடுத்த மாதிரியான எந்த விஷயங்களும் நடக்கல, இதுவரையும் நடந்ததை சொல்றேன். இனிமே america வுக்கு எதிராக பிரிக்ஸ் வந்து தனியா தன்னுடைய சுயசார்பு பொருளாதாரம், சுயசார்பு கொள்கைகளை விதிக்குமா? ஏன்னா பிரிக்ஸ்ன்னு தனியா இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில america வோட அவங்க ஒரு தொடர்புடையதாகவும் அல்லது அது கட்டுப்பட்டதாகவும் நிலையில தான் நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது america வை அவங்களால முழுமையா எதிர்க்க முடியல. இந்த முறை பிரிக்ஸ் அப்படி ஒரு சூழலை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே நாடு china தான். அப்ப இன்னைக்கு டாலர் டாலருடைய வேல்யூவை இன்னைக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடியது china வுடைய
china தான். ம்.
சைனாவுடைய கரன்சி தான். அப்ப அந்த கரன்சியை இன்னைக்கு வந்து டி டாலரைசேஷன், அதாவது டி டாலரைசேஷன் பண்ண வேண்டிய முயற்சியில china இருக்கு. ஆனா அதுக்கு china மட்டும் பத்த முடியாது. இந்த பிரிக்ஸ் நாற்பத்தஞ்சு சதவீத ஜிடிபியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அத்தனை நாடுகளும் ஒரு யூனிஃபைடு ஃபோர்ஸா மாறணும். அப்ப அங்க மாறினா தான் வந்து இந்த டி டாலரைசேஷன் பண்ண முடியும், எதிர்த்து நிக்க முடியும். அப்ப அதுக்கு வந்து இந்தியா ஒத்துழைக்கணும், ரஷ்யா ஒத்துழைக்கணும், மற்ற நாடுகளும் அதுல ஒத்துழைக்கணும். ஒத்துழைச்சு எப்படி யூரோப்பியன் யூனியன் வந்து ஒட்டுமொத்தமா யூரோப்பியன் யூனியன் வந்துச்சு, யூரோப்பியன் ஒரே யூரோப்பியன் யூனியன் கொண்டாந்தாங்க, அதுக்கு ஒரே கரன்சி கொண்டாந்தாங்க. ஆனா யூரோப்பியன் யூனியனால சஸ்டைன் பண்ண முடியல. ஒன்லி யூரோப்பியன் யூனியனால சஸ்டைன் பண்ண முடியல, அவங்கவுங்க பிரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப இந்த இந்த ஃபெயிலியர்ல இருந்து பிரிக்ஸ் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். யூரோப்பியன் யூனியன் டாலரை எதிர்த்து ஒரே கரன்சி, சிங்கிள் கரன்சி கொண்டு வந்ததுல என்ன ஃபெயிலியர், எதனால ஃபெயிலியர்? அப்ப என்ன அது, ஒவ்வொரு யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய மெம்பர் ஸ்டேட்ஸ் வந்து ஈக்குட்டபிள் டெவலப்மெண்ட்ல இல்ல. அப்ப ஈக்குட்டபிள் டெவலப்மெண்ட்ல இல்ல அப்படின்னா வர்த்தகத்துல ஏகப்பட்ட சேலஞ்சஸ் வருது. அப்ப வர்த்தகத்துல ஏகப்பட்ட சேலஞ்சஸ் வரும்போதும் அவர்கள் சிங்கிள் யூரோப்பியன் யூனியனா அவங்க வந்து எதிர்த்து நிக்க முடியல. இதுதான் வந்து நம்ம திரும்பி திரும்பி சொல்றோம், மாநில சுயாட்சி மாநில சுயாட்சி ஏன் சொல்றோம்? ஒவ்வொரு மாநிலமும் வளர்ந்தால்தான் ஒட்டுமொத்த இந்தியா வளரும். அப்போ ஒவ்வொரு மாநிலமும் வளர்ச்சி அடையாமல் தமிழகம் மாதிரி இரட்டை இலக்க வளர்ச்சி திரு மு க ஸ்டாலின் அவர் தலைமையில பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பது சதவீத வளர்ச்சியை தமிழ்நாடு எய்திருக்கு. ஒவ்வொரு மாநிலமும் கிட்டத்தட்ட பதினாலுல இருந்து பதினஞ்சு சதவீத ஜிடிபி குரோத்தை, ஜிஎஸ்டிபி குரோத்தை அச்சீவ் பண்ணாதான் ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல நிக்க முடியும். அப்ப அதுக்கு என்ன தேவை? அங்கதான் மாநில சுயாட்சி வேணும், கல்வியில முன்னுரிமை வேணும், உயர்கல்வியில இண்டிபெண்டன்ஸ் வேணும், பொருளாதாரத்துல இண்டிபெண்டன்ஸ் வேணும், மருத்துவத்துல நம்ம வந்து அதிகமா போகணும், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்ல, எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல ஒவ்வொரு மாநிலமும் போட்டி போட்டு வளரணும். அப்ப அந்த டெமோக்ராட்டிக் ஃபெடரலிசத்தை உடைத்து கோர்சிவ் சென்ட்ரலிசத்தை பிராக்டிஸ் பண்ணக்கூடிய modi அரசால எப்படி ஒரு இந்தியாவை ஒரு வளமான பொருளாதாரம் மிக்க வல்லரசு இந்தியாவாக உருவாக்க முடியும்? ஒரு நாலேஜ் சூப்பர் பவராக, அப்துல் கலாம் கனவு கண்ட நாலேஜ் சூப்பர் பவராக எப்படி உருவாக்க முடியும் without investing three percent of the G D P to the self reliance, Atmanirbhar பாரத்துக்கு? அப்ப இதெல்லாம் சேலஞ்ச். இந்த சேலஞ்ச் எல்லாம் பண்ண பண்ண பண்ணாம தனி தனிப்பட்ட மாநிலங்கள் வளர்ச்சி அடைவதற்கு எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்கள் என்று சொல்லி கவர்னரை கையில போட்டு, எலெக்ஷன் கமிஷனை கையில போட்டு, இவிஎம் கையில வச்சு இத்தனை அரசியல் குழப்படிகளையும் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய modi யால் இந்த எதிரி america விடுக்கக்கூடிய சவாலை china, ரஷ்யா, இந்தியாவோடு சேர்ந்து சமாளிக்க முடியுமா என்பதற்கான மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு modi யோ அந்த modi பக்தர்களோ bjp ஆதரவாளர்களோ பதில் சொல்ல முடியுமா? இதுதான் நம்மளுடைய கேள்வி.
கண்டிப்பா இந்த பிரிக்ஸ் கூட்டணி, china தலைமையில் ரஷ்யா, modi மூன்று பேரும் இணைந்திருப்பது, இது நேரடி சவாலாக ட்ரம்ப்புக்கு இருக்குமா? ட்ரம்ப்பை எந்த வகையில் இது அச்சுறுத்தும்? எந்த வகையில் இந்தியாவுக்கு இது சார்பாக இருக்கும்? இதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கணும் போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவாக உங்களுக்கே உரிய ஜியோ பாலிடிக்ஸ் மற்றும் நேஷனல் பாலிடிக்ஸ், இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் நாலேஜில் நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜீவா, thank you.